குருபியோ நமக. காஸ்மிக் கனெக்ஷன் ஜெயலட்சுமி ஸ்ரீராம். சனி பெயர்ச்சியின் பலாபலன்களை பற்றி ஓரளவு தெரிந்து கொண்டோம். இனி ராகு கேது பெயர்ச்சி, இந்த இரண்டு கிரகங்களின் பெயர்ச்சியும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வருட கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சி அடைகின்றது. அந்த வகையிலே மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி அடைய இருக்கின்றது. இந்த ராகுவானவர் மீனம் விட்டு கும்பத்திற்கும் கேத்துவானவர் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் வந்து சேர்கிறார்கள். கோச்சாரத்திலே நடக்கக்கூடிய இந்த பெயர்ச்சியானது ஓரளவு சரியான பலன்களை மட்டும்தான் கொடுக்க உதவி செய்யும். காரணம், தனிப்பட்ட ஜாதகத்திலே இருக்கக்கூடிய கிரக நிலைகள் தசா புக்திகளை அனுசரித்து கொண்டு உங்களுக்கு பலன்கள் மாறலாம். எனவே சர்ப்ப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த சாயா கிரகங்கள் எந்தெந்த ராசிக்கு என்ன பலாபலன்களை கொடுக்க போகின்றது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். முதலிலே மேஷராசி. ஏழரை சனியின் பிடியிலேதான் நீங்கள் இன்னமும் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு ராகு பகவான் கேது பகவான் எந்த நிலைக்கு வருகின்றார் என்பதை பார்க்கலாம். இந்த பெயர்ச்சியானது உங்களுக்கு பெருமளவு பண வரவை கொடுக்கும். அதே நேரம் உங்களுக்கு பல கடன் தொல்லைகளையும் கொடுக்கும், ஆரோக்கிய கேடுகளை கொடுக்கும். வருட கிரகமான குரு பகவான் மூன்றிலே பிரவேசம் செய்வதால் இந்த வருட கிரகங்களால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் அற்று போகும் என்றாலும் ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக நீங்கள் பல நல்ல பயன்களை அடைய முடியும். ஏழரை சனியின் தாக்கத்தால் நீங்கள் பல பிரச்சனைகளை அனுபவித்து வந்தாலும் ராகு பகவான் அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு திறத்தை உங்களுக்கு கொடுப்பான். வேலை இல்லாதவர்களுக்கு, வேலை தேடி அலைபவர்களுக்கு வேலை வாய்ப்பு நிச்சயமாக வந்து சேரும். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக கூடும். பொருளாதார ரீதியாக பல பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் ராகு பகவான் உங்களது லாபஸ்தானத்திலே வந்து இருக்க போவதால் உங்களுக்கு நிச்சயமாக பண வரவு சரளமாக இருக்கும். கையிலே நல்ல பணப்புழக்கம் இருக்கும். ஏற்கனவே இருக்கும் கடன்களை ஒரு வழியாக அடைத்து விடுவீர்கள். சில குடும்ப வழக்குகளிலிருந்து எதிர்பாராத தீர்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு யோகமான நேரமாக இதை கொள்ளலாம். அதேபோல் கருத்தரிக்காதவர்களுக்கு குழந்தை பேறு ஏற்படும் என்றாலுமே அது இயற்கை வழியில் ஏற்படுவதற்கான எந்த சாத்தியக்கூறுகளும் இல்லை. ராகு என்பவன் மாயை. இவன் ஒரு ஆர்டிஃபிஷியலாக எதையுமே செய்யக்கூடியவன். பல பேர் கருத்தரிப்பதற்கு கூட ஆர்டிஃபிஷியல் முறைகளைத்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டியிருக்கும். விஞ்ஞானம் வளர்ந்துவிட்ட காலத்திலே இது ஒரு பெரிய விஷயமே அல்ல. ராகு பெயர்ச்சியை பொறுத்தவரை மேஷ ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஒரு இடம் மாற்றம் ஏற்படும். அது ஒரு டிரான்ஸ்ஃபராக இருக்கலாம், அல்லது உத்தியோக நிமித்தம் நீங்கள் வேறு ஊருக்கு சென்று பணிபுரிந்துவிட்டு வர வேண்டிய நிலைமை ஏற்படலாம், அல்லது கடல் தாண்டி பயணம் செய்யலாம், அல்லது ஹையர் ஸ்டடீஸ்க்காக போவர்கள் இடம் விட்டு இடம் செல்லலாம், அல்லது குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். எப்படி ராகு பகவான் உங்களது பதினொன்றாம் பாவத்திற்கு செல்கின்றாரோ அதே போல் குருவானவர் உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு பார்வையை பதிக்கின்றார். யோகக்காரகனான ராகுவும் தனக்காரகனான குருவும் சேர்ந்து உங்களுக்கு நிச்சயமாக நிறைய பணத்தை அள்ளி கொடுப்பார்கள். கடன் சுமையிலிருந்து உங்களை மீட்டு விடுவார்கள். என்றாலுமே உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஒரு போராட்டமான வாழ்க்கையைத்தான் வாழ்வீர்கள். அதாவது yes I am fine, I am good என்று சந்தோஷமாக நீங்கள் வாழ மாட்டீர்கள். ஏதோ ஒரு தேடல், ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, ஏதோ ஒரு மனக்குறை உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்திலே சிக்கல்கள் ஏற்படும். அந்த சொத்து உங்கள் கைக்கு கிடைப்பதற்கு சில பல காலம் ஆகும், பண விரயமும் ஆகும். உங்களுக்கு கண்களிலே பிரச்சனைகள் தோன்றும். உங்களுடைய தந்தையர் உடல் நலத்திலே அதிக அக்கறை கொள்ள வேண்டிய நேரம் இது. காரணம், தந்தை வழி மருத்துவ செலவுகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஒரு பரிகாரமாக முடிந்தவரை நீங்கள் முதியோர்களுக்கு உதவி செய்யுங்கள், தான தர்மங்கள் செய்யுங்கள், முக்கியமாக அன்னதானம் செய்யுங்கள். கூடிய விரைவிலே நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.